அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. quran thilawath சூரா அல் பகரா ஆயத்து நம்பர் பத்தை நம்ம பார்ப்போம் வாங்க. பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். வாங்க நம்ம ஆயத்தை பார்ப்போம். முதல்ல நம்ம வந்து எங்கெல்லாம் நம்ம நீட்டி படிக்கணும், எங்கெல்லாம் குன்னா பண்ணி படிக்கணும் அப்படின்றத நம்ம பார்த்துடுவோம். ஃபீ இங்கே வந்து கசர செய்யப்பட்டு பக்கத்தில் யா சுக்குன் பெற்று வந்திருக்கு, அதனால் நம்ம ஒரு அலிஃப்க்கு நம்ம நீட்டி படிக்கணும். குலூ இந்த லூவை வந்து நம்ம ஒரு அலிஃப்க்கு நம்ம நீட்டி படிக்கணும். தொம்மா வந்து வாவு சுக்குன் பெற்று வந்திருக்கு, அதனால் நம்ம ஒரு அலிஃப்க்கு நம்ம நீட்டி படிக்கணும். ஓகேங்களா? பிஹிம் இந்த மீமை வந்து இம்னு அழுத்தி படிக்கிறோம் பாருங்க, குணாவை வெளிப்படுத்தி அழுத்தி எங்கெல்லாம் மீம் ஷதவ் பெற்று வந்திருக்கோம் அங்கெல்லாம் நம்ம இப்படி நம்ம படிக்கணும். நெக்ஸ்ட் ஒன் பாருங்களேன், மரதும் அப்படின்னு நம்ம இதை நம்ம படிக்கணும். லாம் அலிஃப் வந்திருக்கு பாருங்கள், அதனால் நம்ம சேர்த்தும் படிக்கணும். இங்கே இஹ்ஃபாவுடைய சட்டம் வந்திருக்கு, அதை ஃபாலோ பண்ணியும் நம்ம படிக்கணும். மூக்கால மறைச்சி குன்னா பண்ணி படிக்கணும். ஓகேங்களா? அப்போ எப்படி படிக்கணும்? மரதும் ஃபஸாதஹமுல்லாஹ் அப்படின்னு நம்ம படிக்கணும். ஓகேங்களா? நெக்ஸ்ட் ஒன்று இங்கே பாருங்கள், அஸாபுன், ஜாவை வந்து ஒரு அலிஃப்க்கு நம்ம நீட்டி படிக்கணும். நெக்ஸ்ட்டு நம்ம அலீமோ பிமா இதை நம்ம எப்படி படிக்கணும் அப்படின்றத இதற்கான சட்டத்தை நம்ம ரூல்ஸை தெரிஞ்சுப்போம் வாங்க. இப்போ நூன் சாக்கினுடைய இக்லாபுடைய சட்டத்தை நம்ம பார்க்க போகிறோம். இக்லாப் என்றால் மாற்றுவது என்று அர்த்தம். இக்லாபின் எழுத்து ஒன்று தாங்க, அது பா மட்டும்தான் வரும். நூன் சாக்கினில் அல்லது தன்வீனில் ஒரு சிறிய மீம் இருக்கும், அதற்கு பிறகு பா எழுத்து இருக்கும். நம்ம quran இல் பார்க்கக்குள்ள நமக்கு தெரியும். இந்த சட்டத்தில் எப்படி படிக்கணும்னா, இந்த இக்லாபு சட்டத்தில் நூன் சாக்கினை மீம் சாக்கினாக மாற்றி அதை மூக்கால மறைச்சி குணாவோட ஓதணும். மீ அப்படின்னு படிக்கணும். நம்ம குன்னாவை வெளிப்படுத்தி ஓதணும், பட்டு மூக்கால மறைச்சி பாதியாக ஆஃப் குன்னாவாக வெளிப்படுத்தி படிக்கணும். ஓகேங்களா? வாங்க நம்ம பார்ப்போம் இந்த ஆயத்தை. இங்கே பாருங்களேன், இதை அலீமூ பிமா அப்படின்னு நம்ம படிக்கணும். இங்கே மீம் தொம்மத்தைனுக்கு மேலே ஒரு குட்டியாக ஒரு மீம் வந்திருக்கு பாருங்கள். இது வந்து இந்த நூனை வந்து மீமாக மாற்றிக்குங்க அப்படின்னு சொல்லுது நமக்கு. அந்த பாக்கு முன்னாடி இது மாதிரி குட்டியாக ஒரு மீம் வரும். அதை வந்து நம்ம குணா பண்ணி மூக்கால் மறைச்சி நம்ம எழுத்தையும் மாற்றி நம்ம படித்து ஓதும். ஓகே வாங்க, மற்றதெல்லாம் நமக்கு தெரியும். நம்ம ஃபஸ்ட்லேருந்து நம்ம இந்த ஆயத்தை எப்படி நம்ம ஓதணும் அப்படின்றத நம்ம பார்ப்போம். ஃபீ குலூபிஹிம் மரதும் ஃபஸாதஹுமுல்லாஹு மரதா ஃபீ குலூபிஹிம் மரதுன் ஃபஸாதஹுமுல்லாஹு மரதா வலஹும் அஸாபுன் அலீமுன் பிமா கானூ யக்ஸிபூன். ஃபீ குலூபிஹிம் மரதுன் ஃபஸாதஹுமுல்லாஹு மரதா வலஹும் அஸாபுன் அலீமுன் பிமா கானூ யக்ஸிபூன். அல்ஹம்துலில்லாஹ். இன்ஷா அல்லாஹ் ஆயத்து நம்பர் லெவனில் சந்திப்போம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.